சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல அவர் மூலம் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம். அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தினுடைய முதல் நாள் வேறு இந்த வாரத்தில் இருக்குது. உங்கள் அறியாத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இந்த மா இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லை. இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் தேவை இருந்தால் மட்டும் பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏதாவது கெமிக்கல் லைனில் இருக்கீங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, நீங்கள் எந்த சொந்த தொழில் பண்ணாலும் சுமாராகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை இல்லாமல் இல்லை, உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் இருந்தாலும் உங்களுடைய கெரியரில், ஜாபில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருங்க, போதுமானது. ஸோ தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் துர்க்கையுடைய வழிபாடு பண்ணுங்கள். எங்கேயாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் அவர்களை போய் தரிசனம் பண்ணுங்கள். இன்னுமே ஏற்றம் உங்களுக்கு முன்னேற்றம் அமையும்.